Hello friends, welcome to ArungG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு குட்டி போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குட்டி போண்டா அப்படின்னாலே கோயம்புத்தூர் தாங்க ஞாபகத்துக்கு வரும். அங்கே எங்கே பார்த்தாலும் இந்த குட்டி போண்டா கடை இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. பாருங்கள், ஒரு கப் கடலை மாவு, ஒரு கப் மைதா மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள். அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா போட்டோம் அப்படின்னா தான் நல்லா உப்பி வரும். இல்லை அது எனக்கு போட விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்துக்குங்க, நல்லா பொங்கி வரும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு அரை வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். பாருங்கள், இது எப்படி இருக்கணும்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் எடுத்து ஊற்றுற அளவுக்கு இருக்கணும். நான் அந்த பக்குவம் எப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், ரொம்ப ஃபுல்லாக ஃபஸ்ட்டு எடுத்ததுமே எல்லா தண்ணியும் ஊற்றிடாமல் ஒவ்வொரு டம்ளராக சேர்த்துட்டே வாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக கலந்து விட்டுட்டு அப்படியே லூஸாக கலந்து விடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கணும். எடுத்ததும் நம்ம தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு வேளை அதிகமாக போயிடும். அதனால தான் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடுறது. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இல்லாமல் நல்லா பொறுமையாக கலந்து விடணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதே கரண்டியில் அழுத்தம் கொடுத்து நல்லா இது பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்குவம் வந்து இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நம்ம எடுத்து போண்டா சுடுற அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் ஒரு அளவுக்கு ஊற்றி வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது இந்த மாதிரி மாவு எடுத்து நம்ம கையிலேயே இந்த மாதிரி போடுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் எடுத்து ஊற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டுற அளவுக்கு இருக்குல்ல, இந்த மாதிரி தான் இருக்கணும் போண்டாவுக்கு எப்போவுமே. இப்போ உங்களுக்கு கையில் வரல அப்படின்னா நீங்கள் ஒரு குழிக்கரண்டி இருக்கு இல்லையா, ஒரு குழிக்கரண்டியில் மோந்து கூட இந்த மாதிரி அழகாக இப்படி ஊற்றிக்கலாம் நீங்கள். இப்போ நான் உங்களுக்கு அதுவும் எப்படி பண்ணுறதுன்னு நான் காமிச்சிடுறேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம இந்த போண்டாலாம் போட்டதுக்கப்புறமா பின்னாடி சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுருங்க. ரெண்டு சைடும் நல்லா வேகணும். பாருங்கள், இது சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ஒரு நிமிஷம் போதும் கீழே வெந்துடும், அப்புறம் ஒரு நிமிஷம் மேலே வெந்துடும். ரொம்ப அடுப்பை ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். இப்போ லைட்டாக இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது இந்த மாதிரி வந்துடும்போது நீங்கள் எடுத்துருங்க. நல்லா எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது எண்ணெய் இல்லாமல் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பொறுமையாக வடிச்செடுங்க. முடிஞ்சால் ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு வச்சிங்க அப்படின்னா எண்ணெயெல்லாம் உறிஞ்சிரும், நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். சில பேர்த்துக்கு இந்த மாதிரி கையில் ஊற்ற பயமாக இருக்குது, எனக்கு வராது அப்படின்லாம் நினைப்பீங்களே, அவங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கையில் ஊற்றாமல் நல்லா குட்டியாக ஒரு குழிக்கரண்டி நம்ம கலந்து விடுறதுக்கு எடுத்தோம் இல்லையா, அந்த கரண்டியை எடுத்துக்கோங்க. அந்த கரண்டியை எடுத்துகிட்டு ஒரு ஒரு கரண்டி எடுத்துகிட்டு அரை கரண்டிக்கு ஒரு போண்டா வச்சுக்கோங்க. ஏன்னா அது குட்டி கரண்டி தான். அதனால் அப்படி அப்படியே அப்படி அப்படியே ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பயம் இல்லாமல் கையில் எண்ணெய் படாது, இந்த மாதிரி டென்ஷன்லாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நான் அந்த மாதிரி குழிக்கரண்டி வச்சு தான் நான் ட்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டைம் பண்ணதுமே எனக்கு அது பழகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கையிலே எடுத்து இந்த மாதிரி ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் குழிக்கரண்டி வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு போண்டா எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த போண்டாவுக்கு நல்லா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எது வச்சு தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இட்லி பொடி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி பொடியை நல்லா இதுக்கு மேலேயெல்லாம் தூவி விட்டுருவாங்க. தூவி விட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைகள் எல்லாம் மேக்ஸிமம் இட்லி பொடி தருவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் குட்டி போண்டா எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் எல்லோரும் சொல்லுங்கள். Thank you friends.